Hello friends, welcome back to Cinema Crowd. Adhik Ravichandran இயக்கிய குட் பேட் அக்லி படத்தில் தான் இசையமைத்த பாடலை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்பட்டுள்ளது என தயாரிப்பு நிறுவனத்திற்கு இசையமைப்பாளரான இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அஜித் குமார் நடித்த குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் 10ஆம் தேதி தியேட்டரில் வெளியானது. இந்த திரைப்படத்தில் அஜித்தின் மனைவியாக த்ரிஷா நடித்துள்ளார். மேலும் சிம்ரன், பிரியா வாரியர், யோகி பாபு, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், பிரபு, சுனில், பிரசன்னா, ரெடின் கிங்ஸ்லி, ஜாக்கி ஷெராஃப் மற்றும் ஷைன் ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இப்படம் வெளியான முதல் 5 நாட்களில் தமிழகத்தில் மட்டும் ரூ. 101 கோடியை வசூலித்துள்ளது. இந்நிலையில் குட் பேட் அக்லி தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு இசைஞானி இளையராஜா தரப்பில் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. படத்தில் தான் இசையமைத்த ஒத்த ரூபா தாரேன், என் ஜோடி மஞ்சக்குருவி, இளமை இதோ பாடல்களை அனுமதியின்றி பயன்படுத்தியதால் ரூ. 5 கோடி கேட்டு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி வரும் கூலி என்ற திரைப்படத்தில் இளையராஜாவின் இசையில் உருவான டிஸ்கோ டிஸ்கோ என்ற பாடல் மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து கூலி படத்தின் தயாரிப்பு நிறுவனமான சன் நிறுவனத்திற்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.